அவர்கள் போட்ட ஓலை சுவடி ஆற்று நீரால் அடித்து செல்லப்பட்டது, போயிடுச்சு. இப்போ திருஞான சம்பந்தர் ஓலை சுவடியை போடணும், அது எதிர்த்து நீந்தும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இப்பொழுது எல்லோரும் அந்த ஆற்று கரையில் நிற்கிறார்கள். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் ஒன்று யோசிக்கிறார். என்னென்னா, எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ஓலை சுவடியை ஆற்றுல போடணும், அது நீந்தும். நீந்தின உடனே என்ன நடக்கப் போகிறது என்றால், சமணன் தோற்றான், அதனால் அவனே தண்டனையை தீர்மானித்து கொண்டான் அல்லவா? என்ன தண்டனையை தீர்மானித்து கொண்டான்? கழுவில் ஏற்றுகன்னு தீர்மானித்து கொண்டதை நினைத்து பார்க்கிறார் திருஞான சம்பந்தர். ஆத்தங்கரையிலிருந்து நினைக்கிறார். அவர் நினைக்கும் பொழுது அவருக்கு நிச்சயமாக சமணர்கள் கழுவில் ஏற்றி கொல்லப்படுவதை அவர் விரும்பவே இல்லை, விரும்பலை. ஏன்னா அருளாளர்கள் அருளாளர்கள் நம்மை திருத்துவதைத்தான் நினைப்பார்களே தவிர வேறு எதையும் அவங்க நினைக்க மாட்டாங்க. அதனால் அவர் யோசிக்கிறார். அந்த சமணர்களை பார்த்து இப்பொழுது சொல்லுகிறார், இப்போ கூட ஒன்றும் கெட்டு போலப்பா, இப்போ ஒரு வார்த்தை சொல்லு நீ, என்ன? ஆமாம், இறைவன் இருக்கிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம், ஏற்றுக்கொண்டோம், ஏதாவது ஒன்று சொல்லு. அதுதானே பிரச்சனை. சமணர்களுக்கும் சைவனுக்கும் என்ன பிரச்சனை? ஒரே ஒரு பிரச்சனை தான். என்னவென்றால், அவன் கடவுள் இல்லை என்றான், சைவன் இருக்கின்றான் என்று சொன்னான். ஒரே பிரச்சனை தான். அப்போ இங்கே இவர் சமணர்களை பார்த்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லைப்பா, ஏ நாங்களும் இறைவன் பக்கம் சார்ந்துட்டோம், இறைவன் உண்டுன்ட்டோம்ப்பா, நாங்களும் சார்ந்துட்டோம், இது ஒன்று, இதை நீ இதை சொல்லுக என்று சமணர்களை பார்த்து அவர் வேண்டுறார். ஒருவேளை சமணர்கள் அதை கேட்டு, சரி நாங்கள் இத்தனை முறை தோற்று விட்டோம், அதனால் நாங்களும் புரிந்து கொண்டோம் இறைவன் இருக்கிறான் என்று புரிந்து கொண்டோம் என்று சொல்லிட்டா, அதன் பிறகு அவர்களை மண் அதுக்கப்புறம் மன்னன்ட்ட இவரை கழுவில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவார், மன்னனும் கழுவில் ஏற்ற வேண்டிய அவசியம் வராது. இதை நினைத்து பார்க்கிறார் திருஞான சம்பந்தர். பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே அல்லவா, அது அது அப்பேற்பட்ட நெஞ்சல்லவா. அதனால் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டாம், சுடர்விட்டுள்ளான் எங்கள் சோதி, மா துக்கம் நீங்கள் உருவீர், மனம் பற்றி வாழ்மின் சாதுக்கள் மிக்கீர், இறையே வந்து சார்மின்களே என்று ஒரு அருமையான வேண்டுகோள் வைக்கிறார்.